ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது திருமுறை திருஞான சம்பந்த சுவாமிகளால் தேவாரம் திருமுறையில இரண்டாம் பகுதி தொண்ணூத்தி ரெண்டு ரெண்டு திருக்குடவாயில். நம்ம ஒன்று பார்த்தோம், இப்போ ரெண்டாவது திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் சரணம், பாதமே சரணம். கலைவாழும் அங்கையீர் கொங்கையாரும் கரும் கூந்தல் அலைவாழும் செஞ்சடையில் அறவும் பிறையும் அமிர்வித்தி குலைவாழை கமுகம் பொன் பவளம் பழும் குடவாயில் நிலைவாழும் கோயிலே கோயிலாக நின்றீரே. மானை கையில் ஏந்தி அலைகள் பாயும் கங்கையை ஜடையில் வைத்து பாம்பையும் நிலவையும் இணைத்து காட்சி தரும் சிவனே, வாலையும் பார்க்கும் பெருகவும் பொன்னும் பவழமும் செழித்த குடவாயிலை கோயிலாக கொண்டவர் எம்பிரான். அடியார்ந்த பைக்கழலும் சிலம்பும் ஆர்ப்ப அங்கையில் செடியார்ந்த வெண்டலையேன் ஏந்தி உலகம் பலி தேர்வி குடியார்ந்த மாமறையோர் குலாவி ஏத்தங் குடவாயில் படியார்ந்த கோயிலே கோயிலாக பயின்றீரே. திருவடியில் கழலும் சிலம்பும் ஒலிக்க கபாலம் ஏந்தி யாசகம் கேட்கும் பிரானே, மறைகளை ஓதும் அந்தணர்கள் போற்றும் குடவாயிலில் இறைவனாக கோயில் கொண்டு விளங்குகின்றார். கழலாம் பூ பாதத்தீர் ஓத கடலில் விடமுண்டன் அழலாரும் கண்டதீர் அண்டர் போற்றும் அளவினீர் குழலார வண்டினங்கள் கீதத் தொழிசை குடவாயில் நிழலார்ந்த கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. கழலணிந்த பெருமானே, பாற்கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சை உண்டு நீலகண்ட பெருமானே, புகழில் பேர் எல்லையை கடந்தவனே, வண்டுகள் பாட்டிசைக்கும் குடவாயிலின் கோயிலில் கொண்டு வீற்றிருக்கின்றீரே. மதியாரும் கைத்தலத்தீர் மங்கையை பாகமாக சேர்ந்தெறியாரும் மாமழுவும் எரியும் மேந்தும் கொள்கையீர் குறியார வண்டினங்கள் தேன் மிழற்றும் குடவாயில் நெறியாரும் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. கையில் மான் கன்றை ஏந்தி உமையொரு பாகராய் மழுவினை ஏந்தி தீயினை ஏந்தும் தலைவனே, வண்டுகள் மலர்களில் மதுவை உண்ணும் குடவாயிலில் கோயில் கொண்டு இருப்பவர். இழையார்ந்த கோவணமும் கிளும் எழிலார் உடையாக பிழையாத சூலம் பெய்தாடல் பாடல் பேணினீரே.
குழையாறும் பைம்பொழிலும் வயலும் சூழ்ந்த kudavayil விழவார்ந்த கோயிலே கோயிலாக மிக்கீரே. பஞ்சினால் நெய்யப்பட்ட கௌதீபம் உடையாக சூலத்தை கையில் கொண்டு ஆடலும் பாடலும் செய்யும் ஆண்டவனே, சோலைகளும் வயல்களும் மத சூழ்ந்த திருவிழாக்கள் நிறைந்து நடக்கும் குடவாசலில் கோயிலில் கொண்டு நிற்கின்றார். அறவார்ந்த திருமேனியான வெந்நீராடினீர். இரவார்ந்த பெய்பலி கொண்டு அமைந்தோர் ஏத்த நஞ்சுண்டீர். புறவார்ந்த பூஞ்சோலை வாசம் வீசும் kudavayil திருவார்ந்த கோயிலே கோயிலாக திகழ்ந்தீரே. திருமேனியில் திருநீரை பூசியும் கபாலம் ஏந்தியும் தேவர்களை காக்க நஞ்சை உண்டு அருள் செய்தவன் பூஞ்சோலைகள் மிகுந்த குடவாயிலை கோயில் கொண்டு இருக்கின்றான். பாடலார் வாய்மொழியீர், பைங்கண் வெள்ளேற்றுதீர், ஆடலார் மா நடத்தீர், அறிவை போற்றும் ஆற்றலீர், கோடலார் தும்பிமுரண் இசை சமிற்றுங் kudavayil நீடலார் கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. மறைவூதும் வாயுடைய இறைவனே, காளை வாகனம் கொண்டவனே, நடனம் புரியும் பெருமானே, உமையின் அருளாற்றலால் மிக்க தலைவனே, வெண்காந்த மலரில் வண்டுகள் இசை எழுப்பும் kudavayil கோயில் கொண்டு விளங்குகின்றீர்களே. கொங்கார்ந்த பைங்கமலும் தயனும் குரலாய் நிமிர்ந்தானும் அங்காந்து தள்ளாட அழலாய் நிமிர்ந்தீரே. இலங்கை கோன் தங்காதால் மாமுடியும் தாளும் அடர்த்தீர் kudavayil பங்கார்ந்த கோயிலே கோயிலாக பரிந்தீரே. நான்முகனும் வாமனாக தோன்றிய திருமாலும் வியப்புடன் நோக்க ராவணனின் முடியையும் தலையையும் அடக்கிய கடவுளே, kudavayil கோயில் கொண்டு ஒளிர்பவனே. தூசார்ந்த சாக்கியரும் தூய்மையில்லா சமணரும் ஏசார்ந்த புன்மொழி நீர் தெழில் தொல் மாட kudavayil ஆசராம் செய் செய்மறையோர் அளவிற்கு குன்றா தடி போற்ற தேசார்ந்த கோயிலே கோயிலாக சேர்ந்தீரே. அழுக்காடை கொண்ட சாக்கியரும் சமணரும் கூறிய சொற்களை நீக்கி மாடங்கள் கொண்ட குடவாயிலில் வேள்வி செய்யும் அந்தணர்கள் பக்தி நெறியில் ஒழுக்க நெறியிலும் சிறந்து விளங்க போற்றி வணங்கும் திருவடிகளை கொண்ட இறைவன் கோயில் கொண்டிருப்பது குடவாயிலே. நளிர்பூம் திரைமல்கு காழி ஞான சம்பந்தன் குளிர்பூங்குடவாயிற் கோயில் மேய கோமானை ஒளிர் பூந்தமிழ் மாலை உரைத்த பாடல் இவை வல்லார் தளர்வான தானொழிய தகு சீர்வான திருப்பாரே. காழிப்பதியனாகிய ஞான சம்பந்தன் kudavayil கோயில் கொண்ட இறைவனை பாடிய இந்த தமிழ் மாலைகளை ஓதுபவர்கள் இம்மையில் நன்மையும் தேவலோகத்தில் வாழும் சிறப்பும் கொண்டவர்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.